பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் குடும்பமே அவமானப்பட்டு திரும்பி வந்ததை பார்த்து முத்துவேலும் சக்திவேலும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே முத்துவேல் பழனிக்கிட்ட, பழனி நான் தான் சொன்னேன்ல, எங்களை விட அந்த பாண்டியனுக்கு ஓ மேலே அவ்வளோ உரிமை இருக்கா என்ன கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறதுக்கு? நாங்கள் வேணும்னே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கவே இல்லை பழனி. நீ பேசாமல் நம்ம வீட்டுக்கு வந்துரு. உனக்கு இருக்கிற சொத்துக்கும் மதிப்புக்கும் உனக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். நீ அந்த குடும்பத்தோடு இருக்காத, அதுதான் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அதுக்குடனே பழனியும், எனக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா எனக்கு உங்கள் கூட இருக்க பிடிக்கலன்னு மறுபடியும் நான் அக்கா வீட்டுக்கே போயிட்டேன்னா என்ன செய்வீங்க? நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்காமல் போயிரும்னு உடனே அப்புறம் என்னையும் நீங்கள் வந்து ஒதுக்கி வைக்க பார்ப்பீங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் எப்பயும் போல் அக்கா வீட்டிலேயே இருந்துக்கிறேன். என்னதான் இருந்தாலும் நான் உங்கள் தம்பின்னு நீங்கள் யோசனை பண்ணியிருந்தா எனக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்க மாட்டீங்க. எவ்வளோ ஆசை ஆசையாக எனக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு இருந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் என் அண்ணனாவே இருந்தாலும் தம்பி நல்லா இருக்கக்கூடாது, இந்த பழனியை வச்சே பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நினச்சது எல்லாத்தையும் நடத்தி காமிச்சிட்டிங்கல்ல. இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல, அதுவே போதும். இனி உங்களை நம்பி உங்கள் குடும்பத்தில் வந்து நானும் ஒரு ஆளாக இருப்பேன்னு மட்டும் நீங்கள் என்றைக்குமே எதிர்பார்க்காதீங்க. நான் தூக்கி வளர்த்த பசங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிருச்சு, என்னை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கும் போது என் மச்சான் எனக்காக ஆசை ஆசையாக இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை செஞ்சாங்க. எனக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற ஆசையில் இருந்தேன். ஆனால் என் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டீங்கல்ல. மச்சானை அவமானப்படுத்துறதுக்கு என்னை தம்பின்னு கூட பார்க்காம என் கல்யாணத்தையே நிப்பாட்டிட்டீங்கல்ல. அப்புறமும் நான் எப்படி உங்களை நம்புவேன்? நீங்கள் என்ன பேசினாலும் அதை நம்பி தலையாட்டிக்கிட்டே உங்கள் கூட வந்துடுவேன், நம்ம வீட்டுக்கே வந்துடுவேன் நீங்கள் நினச்சிங்களா? அது என்றைக்கும் நடக்காது. என்ன ஆனாலும் சரி, எனக்கு கல்யாணமே நடக்கலைனாலும் என் மச்சான் கூட நான் அவங்க வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே இங்கே முத்துவேலும், நீ திருந்த போகிறதில்ல, உனக்கும் என்னைக்கும் கல்யாணம் நடக்க போகிறதில்ல, போ போ அங்கே போய் அந்த பாண்டியனோட கடையில் நல்லா பொட்டலம் போட்டு கொடு, எடுபுடி வேலையை செய், அப்புறம் எப்படி உனக்கு கல்யாணம் நடக்குன்னு நானும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்த எல்லாரும் மன வேதனையில் இருக்காங்க. உடனே பழனி, இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, இனி எனக்கு கல்யாண ஏற்பாடு செய்யாதீங்க, யாரும் கல்யாணத்தை பற்றி பேசாதீங்க, எனக்கு இனிமேல் கல்யாணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஏற்கனவே கல்யாணம் நடக்க போகுதுன்ற ஆசையில் அவமானப்பட்டு நின்றுருக்கேன், இனியும் அவமானப்பட நான் தயாராக இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் மச்சான் என்னால் அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் மச்சான் எனக்குன்னு இனி பொண்ணு பார்க்காதீங்க, நான் கல்யாண ஆசையே இல்லாமல் எப்பயும் போல் இந்த வீட்டில் உங்கள் கூடயே நான் சந்தோஷமாக இருந்துக்கிறேன், எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்ல, என்ன பழனி உன்னை நான் அப்படியே விட்டுருவேனா? என் பசங்க தான் முக்கியம் நான் என்னைக்கும் நினச்சிருந்தா உன்னை உன் அண்ணன் வீட்டுக்கே அனுப்பியிருப்பேன். ஆனால் என்னைக்கு கோமதி என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலோ அன்னையிலேருந்து நீ என் கூட இருக்க, நானும் கோமதியும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஆள்னா அது நீ தான். அப்படி இருக்கும்போது நீயும் எனக்கு மகன்தான், உனக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நான் நினைக்க மாட்டேன்னா? இப்போ நீ குழப்பத்தில் இருக்க, கொஞ்சம் உன் மனசு வேதனையாக இருக்கும். நீ வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடு, உங்கள் அக்கா நல்லா சமைச்சு கொடுப்பா, சாப்பிட்டுட்டு வீட்டில் இரு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே என்ன கேள்வி கேட்க போகிறாங்களோ தெரியல, நாம் வேற கடைக்கு போகணும். சரி நீ வீட்டில் இரு, நான் கடையை பார்த்துக்கிறேன்னு சொல்ல. மச்சான் நான் இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு முறையும் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சீங்கன்னா எங்கள் அண்ணனுங்க வேணும்னே உங்களை அவமானப்படுத்துறதுக்காகவும் என் மேலே உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு காட்டுறதுக்காகவும் இப்படி ஏதாவது கல்யாணத்தை நிப்பாட்ட ஒவ்வொன்றா செஞ்சிட்ருப்பாங்க. நம்ம குடும்பம் மனசு வேதனையில இருந்தால் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதனால் எனக்குன்னு எந்த ஒரு நல்லதும் இனி நடக்க வேண்டாம். என் கல்யாணத்தை பற்றி யாருமே பேசாதீங்க, விடுங்க மச்சான் பார்த்துக்கலாம், நான் கடைக்கு கிளம்புறேன், நீங்கள் வேணா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பிட்டு இருக்க பழனிக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் பழனி இல்லை இல்லை, நான் இப்படியே வீட்டில் இருந்தாதான் நடந்ததை பற்றி யோசிப்பேன், கடைக்கே நான் போகிறேன் அப்படின்னு கிளம்பிடுறாரு. உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, 24 மணி நேரமும் என் தம்பி மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவும் அவன் தன்னைத்தானே சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருப்பான். ஆனால் இன்னைக்கு பழனி கண் கலங்கி நின்னதை நான் பார்த்தேன். பழனி கல்யாணமே வேண்டான்னு ஏதோ மனசு வேதனையில் சொல்கிறான். அதுக்குன்னு என் தம்பியை அப்படியே விட்டுறாதீங்க, சீக்கிரமாக ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து அவனுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கோமதி கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, அதை எப்படி நான் விட்டுருவேனா? அவன் எனக்கு ஒரு பையன் மாதிரி தான், அவன் வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்க மாட்டேன். நீ கவலைப்படாத கோமதி, உங்கள் அண்ணன்க இனி என்ன செஞ்சாலும் நான் சீக்கிரமாகவே பழனிக்கு கல்யாணத்தை செஞ்சு காட்ட தான் போகிறேன். அவங்களால இனி எந்த ஒரு தேவையில்லாத வேலையும் செய்யவே முடியாது, செய்ய விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி தனியாக கடைக்கு போகிறது நல்லதில்லை அப்படின்னு செந்திலும் பாண்டியனும் உடனே உடனே கடைக்கும் கிளம்பிடுறாங்க. எவ்வளோதான் மனவேதனைன்னு இருந்தாலும் கடைக்கு போன பழனி எதையுமே வெளியில் காமிக்காம தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்க வர ஒவ்வொரு கஸ்டமரும் பழனிக்கிட்ட, என்னப்பா நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுன்னு சொன்னீங்க, இன்னைக்கு என்ன கடையில் வந்து நிற்கிற அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, நடக்க வேண்டியதெல்லாம் ரொம்ப நல்லாவே நடந்துடுச்சு, வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புறீங்களா அப்படின்னு பழனி சொல்லிடுறாரு. இங்கே உடனே இங்கே பாண்டியனும், இதுக்கு தான் சொன்னேன், நீ கடைப்பக்கம் இப்போதைக்கு வராத, வரவங்க போகிறவங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு, என்ன பதில் சொல்லன்னு தான் தெரியல. பழனி உன் அண்ணன் செஞ்சதுக்கு நாம் அவமானப்பட்டு நிற்கிறோம், இவங்க கேட்குறதுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த ஒரு கஸ்டமரும், ஆமாம் பாண்டியா, ஏதோ மச்சானுக்கு நல்ல பெரிய இடத்துல வசதி வாய்ப்பான பொண்ணெல்லாம் பார்த்துருக்கேன்னு சொன்னேன், ஆனால் எதுவுமே நடக்கலை போல, நிச்சயம் வேற நின்றுச்சாமே, அப்போ கல்யாணம் நடக்காதுல்ல அப்படின்னு கேட்க, ஏன் கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கா? அப்படி நடக்காமல் போனதுக்கு காரணம் ஒன்றும் பழனி இல்லை, பழனியோட அண்ணனுங்க. எது வேணும்னாலும் அங்கே போய் கேளுங்க, அதை விட்டுட்டு இங்கே கடைக்கு வந்த கஸ்டமராக இருக்கிற நீங்கள் வாங்க வேண்டிய பொருளை வாங்கிட்டு கிளம்பாம இப்படி நாங்கள் மனசு வேதனையில் இருக்கும்போது அதில் சந்தோஷப்படலான்னு பார்க்குறீங்களா? முதல்ல பொருளை வாங்கிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிக்கிட்ட கஸ்டமர்கிட்ட சொல்லவும் உடனே எங்கள் பழனியும் எதுவாக இருந்தாலும் எங்கள் அண்ணன்கிட்ட போய் கேளுங்க, பிரச்சனைன்னு வந்தால் அவங்களால தான் வரும், முதல்ல கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லி பழனி அனுப்பிடுறாரு. அங்கே வந்த செந்திலும், மாமா இதுக்கு தானே அப்பா சொன்னார் வீட்டில் இருங்க ரெஸ்ட் எடுங்கன்னுட்டு, இங்கே பார்த்தீங்களா ஒவ்வொருத்தரும் வந்து கேள்வி கேட்குறாங்க, அப்பாவுக்கும் மனசு வேதனையாக இருக்கும்ல, நீங்கள் வாங்க மாமா நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், நீங்கள் இல்லைன்னா சாப்பிட்டுட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுங்க மாமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாண்டியனும் நானும் இதே தான் பழனி சொல்கிறேன், நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு, எதுக்காக இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே கதிர் வந்துடுறாரு. கதிருடனே மாமா போதும் போதும், நீங்கள் வேலை செஞ்சதெல்லாம் போதும், வந்த கஸ்டமரெல்லாம் பேசுகிறத நானும் கேட்டுட்டு இருந்தேன், அப்பா சொல்கிறதும் சரிதான், நாம் எங்கேயாவது போவோம் மாமா, கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு வருவோமே, நீங்கள் நடந்த எல்லாத்தையும் மறக்கணும், அப்போ தான் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு தெரியும், எனக்கெலாம் ஒரு கஷ்டம்னு வரும்போது எனக்கு துணையாக என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்க, எவ்வளோ உதவி செஞ்சுருக்கீங்க மாமா, இப்போ நாங்கள் உங்கள் கூட இருக்கணும், நீங்கள் வாங்க மாமான்னு சொல்ல உடனே இங்கே பாண்டியனும் இங்கே தான் கதிர் கூப்பிட்றான்ல, நீ முதல்ல கிளம்பு, அப்படியே எங்கே கூப்பிட்றான்னு அங்கே போயிட்டு வீட்டுக்கு போயிரு, சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கு, இனி யாராவது உன்னை பற்றியும் இங்கே நின்று போன நிச்சயத்தை பற்றியும் கேள்வி கேட்டால் அப்புறம் நான் சொல்லிக்கிறேன் பாரு அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்கிற பாண்டியன் இங்கே கதிர்கிட்ட சொல்கிறாரு, முதல்ல பழனியை கூட்டிகிட்டு போங்க, அவன் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு அது மட்டும்தான் முக்கியம்னு சொல்ல, என்ன மச்சான் இப்படி சொல்கிறீங்க, என்றைக்கும் நான் கடையிலேயே இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் இப்போ என்ன கதிர் வந்து கூப்பிட்ட உடனே போயிட்டு வான்னு சொல்கிறீங்க, நான் நல்லா தான் மச்சான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி இங்கே செந்தில் கதிர் பழனின்னு 3 பேரையுமே அங்கே கடையிலேருந்து அனுப்பிடுறாரு பாண்டியன். பாண்டியன் ரொம்பவே கோவத்தில் இருக்காரு சக்திவேல் மேலேயும் முத்துவேல் மேலேயும். என்னதான் இருந்தாலும் இந்த சக்திவேலும் முத்துவேலும் தன்னுடைய தம்பின்னு கூட பார்க்காம இப்படியெல்லாம் செஞ்சுட்டாங்களே, அவங்கெல்லாம் திருந்தவே மாட்டானுங்க, சரியான பாடம் புகட்டணும், சீக்கிரமாகவே ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து இந்த சக்திவேல் முத்துவேல் குடும்பத்தை பற்றி முதல்ல சொல்லி அதுக்கப்புறமா தான் எல்லா ஏற்பாடையுமே செய்யணும். நாம் இந்த சக்திவேல் முத்துவேல் இப்படி செய்வாங்கன்னு முன்கூட்டியே பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லியிருந்தா அவங்களும் இவங்க போய் தேவையில்லாதது தப்பு தப்பாக சொல்லும்போது புரிஞ்சு இந்த நிச்சயத்தை நிப்பாட்டியிருக்க மாட்டாங்க. நாம் செஞ்சது தான் பெரிய தப்பு. சக்திவேல் முத்துவேலை பற்றின உண்மை முதல்ல பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு பாண்டியன். இங்கே வெளியில் கூட்டிகிட்டு போன கதிர் இங்கே பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, மாமா பெரிய ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிடலாமா, ஏன்னா நீங்கள் ரொம்ப மனசு வேதனையில் இருப்பீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள்ள, இதெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, ஆனாலும் எங்கள் அண்ணனுங்க இப்படி செஞ்சது தான் என்னால் தாங்கிக்க முடியல, என்னதான் இருந்தாலும் நான் அவங்களோட தம்பி தானே, என் கல்யாணத்தை நிப்பாட்ட எப்படி அவங்களுக்கு மனசு வந்திருக்கும் சொல்லு, நான் பெருசாக படிக்கலை, இருந்தாலும் என் மச்சான் எனக்காக இந்த கடையில் ஒரு வேலை போட்டு கொடுத்துருக்காரு, அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நான் குடும்பத்தை நடத்த எனக்கு தகுதி இல்லையா, இல்லை என் மச்சான் தான் என் குடும்பத்தை பார்த்துக்க மாட்டாரா, தனியாக நின்னாலும் என்னால் சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்த முடியும், ஆனால் எனக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்களோட மனசை மாற்றினாங்கல்ல எங்கள் அண்ணனுங்க, அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல, ஏன் என்னோட சொத்தே இருக்குது, அதை கேட்டு நான் வாங்க முடியும். ஆனால் எங்கள் அண்ணன்க நல்லா இருந்துட்டு போகட்டும்னு நான் ஒதுங்கி தானே இருக்கேன். பாண்டியன் மச்சானை அவமானப்படுத்த என்னையும் எதுக்கு இப்படி தலகுனிய வைக்கணும்? என்னால் தாங்கிக்க முடியல. வீட்டில் இருந்தால் அழுதுருவனோ அப்படின்னு நினச்சி தான் நான் கடைக்கே வந்துட்டேன் மாப்பிள்ள அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பாண்டியன் சொல்லும்போது, விடுங்க மாமா, அந்த பொண்ணுக்கு தான் கொடுத்து வைக்கல. உங்களை மாதிரி ஒரு நல்ல ஆளை கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்து வைக்கல, இதுக்கு எதுக்கு மாமா நீங்கள் வருத்தப்படுறீங்க? மனசு வேதனைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்ல, முதல்ல வாங்க, நல்ல ஒரு பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவோம் மாமா. நீங்கள் எங்கெல்லாம் போகணும்னு சொல்கிறீங்களோ எல்லா இடத்துக்கும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கதிரும் செந்திலும். இங்கே செந்திலும் கதிரும் ஒரு பெரிய கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க பழனியை. பழனி அங்கே போன உடனே கண் கலங்கிக்கிட்டே நல்லா வேண்டிக்கிறாரு. எனக்கு கல்யாணம் நடக்கலைனாலும் பரவாயில்ல, பாண்டியன் மச்சான் யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டதெல்லாம் சரிதான், ஆனாலும் எங்கள் அண்ணன்களால் எனக்கு இதெல்லாம் நடக்காதுன்னு தெரிய வந்துருச்சு. இனி பாண்டியன் மச்சான் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தனக்காக வேண்டிக்காம பாண்டியன் குடும்பத்துக்காகவே இங்கே வேண்டிக்கிறாரு பழனி. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க செந்திலும் கதிரும், மாமாவோட நல்ல மனசு யாருக்கும் வராது, ஆனால் மாமாவோட மனசு தான் யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே சக்திவேலும் முத்துவேலும் வந்துடுறாங்க. அங்கே கோயிலுக்கு வந்த சக்திவேலும் முத்துவேலும் கதிரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, பார்த்தீங்களாண்ணா அங்கே நாம் செஞ்ச வேலையால் இங்கே ரொம்ப நிம்மதியே இல்லாமல் இங்கே வந்து இருக்காங்க பாருங்க. நம்ம தம்பிக்கு நாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோமா, இவங்க யார் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே கதிர், ஆரம்பிக்காதீங்க மறுபடியும், அதான் பேச வேண்டியதெல்லாம் அப்பவே பேசியாச்சே, இன்னும் எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் மாமாவை பற்றி பேசுகிறீங்க? அவர் எவ்வளோ மனசு வேதனையில் இருக்கார் தெரியுமா? அவர் நிம்மதியாக இருக்க தான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தோம், மறுபடியும் இங்கே வந்து பேச ஆரம்பிச்சிட்டிங்களா, இங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்னு கதிர் ரொம்பவே கோபமாக பேச, அதுக்கு முத்துவேலும், நீ முதல்ல வாயை மூடு, எங்கள் வீட்டு பொண்ணை ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ண நீ எல்லாம் எங்ககிட்ட பேசுறியா? உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது எங்கள் முன்னாடி நின்று பேசுறதுக்கு? பழனி எங்கள் தம்பி, அவன் நாங்கள் சொன்ன மாதிரியே எங்கள் வீட்டுக்கு வந்தால் அவனுக்கு செய்ய வேண்டிய எல்லா நல்லதையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்வோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு செந்திலும், நல்லா செஞ்சிங்க, ஏன் உங்கள் வீட்டில் இருக்க குமாருக்கே உங்களால் இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, உங்கள் வீட்டு பொண்ணுக்கே உங்கள் வசதிக்கு ஏற்றாப்புல பொண்ணு பார்க்க முடியாமல் கல்யாணம் ஆகாமல் இருக்கான் அந்த குமார், இதில் நீங்கள் என் மாமாவுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவீங்களா? இதெல்லாம் நடக்குமா என்ன? முதல்ல உங்கள் பையன் குமாரை ஒரு நல்ல வேலைக்கு போக சொல்லுங்கள். சொத்து இருக்குது, பணம் இருக்குது, நான் நல்ல வசதியான குடும்பம்னு குமாரை வேலைக்கே அனுப்பாமல் வீட்டில் நீங்கள் வச்சுருக்க போய் தான் குமாருக்கு நல்ல இடத்துலேருந்து பொண்ணே வரமாட்டேங்குது. அதை புரிஞ்சிக்காம பழனி மாமாவுக்கு வந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கீங்களா? அதெல்லாம் கொஞ்ச நாள் தான். சீக்கிரமாகவே இதை விட ஒரு நல்ல இடமா பார்த்து நாங்கள் பழனி மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறோம். அதையும் தூரமாக நின்று நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. பொறாமையில் இருக்கிற நீங்கள் இதெல்லாம் சீக்கிரமாகவே பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு செந்தில் ரொம்பவே கோபமாக பேச, அதுக்கு முத்துவேலும், நீங்கள் என்ன செஞ்சாலும் அதை ஒன்றும் இல்லாமல் செய்வோம். பழனி எங்கள் தம்பி தான், ஆனாலும் அவன் மேலே எங்களுக்கு தான் உரிமை இருக்குது. கல்யாண ஏற்பாடை முடிஞ்சால் அந்த பாண்டியனை செய்ய சொல்லு, நான் அதை எப்படி நிப்பாட்டணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். பழனி, இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ இப்படி நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறத விட்டுட்டு அம்மா தான் முக்கியம், அண்ணனுங்க தான் முக்கியம் அப்படின்னு எங்கள் கூட வந்துரு. அந்த கோமதி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போனா, அது பத்தாதுன்னு இந்த ராஜி வீட்டையே எதிர்த்து எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தினா. இப்போ அந்த பாண்டியன் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் மச்சான் மேலே எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு அவன் காட்டினா சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க யாரும் எங்களை மதிக்க மாட்டாங்க. நம்ம குடும்பம் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னா நீ நம்ம வீட்டுக்கு தான் வரணும். நீ நமக்கு இருக்கிற எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் எடுத்து நடத்து, உனக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் வந்துடும். நீயும் எங்களை மாதிரியே நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கலாம். அப்புறம் என்ன, பொண்ணு வீட்டுக்காரங்க உன்னை தேடி வருவாங்க. அதை விட்டுட்டு இந்த பாண்டியன் கடையில் போய் நிற்கிறது, எடுபுடி வேலை செய்கிறது, பொட்டலம் போட்டுட்டு நிற்கிறது, எந்த ஒரு வருமானமே இல்லாமல் பாண்டியன் கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா உன்னை நம்பி ஒரு பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க வரவே மாட்டா, அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த இங்கே பழனி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. அதுக்கு உடனே முத்துவேலும், ஏன் இந்த செந்திலையும் தான் பாண்டியன் நிறைய படிக்க வச்சு காலேஜுக்கெலாம் அனுப்புனாரு, ஆனால் இந்த செந்தில் இப்போ என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கான்? சம்பளமே இல்லாமல் பாண்டியனோட கடையில் வேலை பார்த்துட்ருக்கான். இப்படி ஒரு வேலை இதெல்லாம் உனக்கு தேவையா? நம்ம குடும்பத்தோட வசதி வாய்ப்பு இதெல்லாம் தெரியாமல் நீ போய் அந்த குடும்பத்தில் இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அதை நீ புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு பழனியை வாய்க்கு வந்தபடி பேசி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க முத்துவேலும் சக்திவேலும். அந்த சமயம் இங்கே ஏற்கனவே பழனிக்கு பார்த்த அந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் அதே கோயிலுக்கு வராங்க. அங்கே பொண்ணோட அம்மா இவங்க எல்லாரும் நிற்கிறத பார்த்துட்டு, வேண்டாம் நம்ம வெளியில் போகலாம், இந்த கோயிலுக்கு நம்ம இப்போதைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அம்மா இல்லைங்கம்மா, நீங்கள் எதையுமே என் பேச்சை கேட்டு செய்ய மாட்டேங்கிறீங்க, எதுக்காக இந்த கோயிலுக்கு வர வேண்டாம்னு சொல்கிறீங்க? அங்கே எனக்கு பார்த்த மாப்பிள்ளை பழனி நிற்கிறாரு, அதனால தானே அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்லை, அந்த பழனியோட அண்ணன்களும் நிற்கிறாங்க, நம்மளை பார்த்தா ஏதாவது பிரச்சனை வரும், ஏதாவது தேவையில்லாமல் பேசுவாங்க, நாம் ஏற்கனவே இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லியிருக்கோம், அதனால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம வீட்டுக்கே போயிடலாம் வா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மஞ்சுளாவை அவங்க அம்மா கூப்பிடும்போது பழனி அந்த புது பொண்ணு மஞ்சுளாவை பார்த்துடுறாரு. இதை பார்த்த உடனே பழனியும், செந்தில் நம்ம வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, பார்த்தீங்களான்னு பேசிகிட்டு இருக்கும் போதே நமக்கு மரியாதை தராமல் பழனி அவன் பாட்டுக்கு கிளம்புறான் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே கதிரும், மாமா இருங்க மாமா, இவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம சரியான பதில் கொடுத்துட்டு அப்புறம் போவோம் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், யார்கிட்டையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும், கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பழனிக்கு பார்த்த அந்த பொண்ணு மஞ்சுளா பழனிக்கிட்ட பேசுறதுக்காக வராங்க. வந்துட்டு, என்னை மன்னிச்சிருங்க, என் அம்மா அப்பா அவங்க விருப்பப்பட்ட மாதிரி ஒரு முடிவெடுத்துட்டாங்க, ஆனால் எனக்கு நீங்கள் தான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன், நான் உங்களை தான் விரும்புகிறேன், உங்களை தான் நான் கல்யாணமும் செஞ்சுப்பேன், உங்களை தவிர வேற யாரையும் நான் நினைக்க போகிறதும் இல்லை, கல்யாணம் செய்ய போகிறதும் இல்லை. எங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்க போயிட்டு தான் நான் அமைதியாக பொறுமையாக இருந்தேன், ஆனால் அதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன், கண்டிப்பாக பழனியை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு முத்துவேல் முன்னாடியும் சக்திவேல் முன்னாடியும் கோயிலுக்கு வந்த அந்த மஞ்சுளா பழனியை பார்த்து சொன்னதை கேட்டு பழனி பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே அந்த மஞ்சுளாவை பார்த்த அவங்க அம்மாவும், என்ன பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும், அதான் கல்யாணமே வேண்டான்னு நம்ம சொன்னதுக்கப்புறமா இப்படி நீ பழனிக்கிட்ட பேசக்கூடாது, முதல்ல வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவேலும் அங்கே வந்த அந்த மஞ்சுளாவை பார்த்துட்டு, ஏமா பழனிக்கு ஒன்றை தான் பார்த்தாங்களா? இப்பயும் சொல்கிறேன், பழனி என் தம்பி தான், இந்த கல்யாணத்தை நானே நடத்தி வைக்க தயாராக இருக்கேன். ஆனால் அவன் என் வீட்டுக்கு வரணும், அப்படி இல்லைன்னா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. அவனுக்கு நிறைய சொத்தெல்லாம் இருக்குமா, அது எல்லாத்தையும் நான் என் தம்பிக்கே தர நல்லா தயாராக இருக்கேன். ஆனால் பழனி தான் அது எதுவுமே வேண்டான்னு சொல்லி பாண்டியன் வீட்லேயே இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் இருக்கிற பழனிக்கு பெருசாக எந்த ஒரு வருமானமும் இல்லை, அவனால் உன்னை நல்லா பார்த்துக்க முடியாது, உன் அப்பா அம்மா பேச்சை கேட்டு நீ வேற ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு பழனி முன்னாடியே முத்துவேல் சொல்கிறத கேட்டு இங்கே செந்திலும் கதிரும் ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கு அந்த மஞ்சுளாவும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நான் ஒன்றும் எங்கள் அப்பா அம்மா மாதிரி கிடையாது பணத்து மேலே ஆசைப்படுறதுக்கு. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு எங்கள் அப்பா அம்மா என்னை கேட்காமையே முடிவெடுத்துட்டாங்க. நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துடலாம்னு நினச்சப்ப கூட அவங்க என்னை விடவே இல்லை. பழனி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு. அவர் படிக்கல, ஆனாலும் அந்த பாண்டியன் குடும்பத்து மேலே அவர் ரொம்ப பாசமாக இருக்கிறாரு. எனக்கும் பணம் தேவையில்லை, நல்ல மனசுள்ளவங்க தான் எனக்கு முக்கியம். பழனியோட நல்ல மனசு எனக்கு பிடிச்சிருக்கு. என்னைக்கு தான் இருந்தாலும் நான் பழனியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். உங்கள் தம்பி பழனியை மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். ஏன்னா உங்கள் தம்பி பழனியை நான் மனசார விரும்புகிறேன். பழனி, நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நான் உங்களை மட்டும்தான் விரும்பிட்டு இருக்கேன். உங்கள் கூட தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு நானும் ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். நீங்கள் பேசுனது, உங்களுடைய உண்மையான குணம், உங்களுடைய நல்ல மனசு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. எங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்காக தான் காத்துட்ருக்கேன். சீக்கிரமாகவே உங்கள் வீட்டில் பேசி என்னை வந்து கூட்டிகிட்டு போயிருங்க. நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் நிம்மதியாக சந்தோஷமாக உங்கள் கூட வாழணும் அப்படின்னு மஞ்சுளாவோட அம்மா முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே மஞ்சுளா தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே பழனிக்கிட்ட சொல்லிட்டு தனக்கு பணம் முக்கியம் இல்லை, பழனி தான் முக்கியம் அப்படின்றத இங்கே முத்துவேல் முன்னாடியும் சக்திவேல் முன்னாடியும் ரொம்பவே தெளிவாக தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. இங்கே பழனி என்ன முடிவெடுக்கனே தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாரு. இந்த பொண்ணு மஞ்சுளா தான் மனசில் இருக்கிறத சொல்லிட்டா, ஆனால் அவங்க அம்மாவும் அப்பாவும் விட மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன செய்ய, இதை எப்படி நம்ம பாண்டியன் மச்சாங்கிட்ட சொல்கிறது அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருக்க, என்ன இந்த பொண்ணு வசதி வாய்ப்பு இல்லை, இவனுக்கு பழனிக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லியும் பழனியை தான் கல்யாணம் பண்ணுவேன் வர சொல்லிட்டு இருக்காளே, ஒருவேளை பழனி மஞ்சுளாவோட கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு ரொம்பவே குழப்பத்திலையும் கோபத்திலையும் இருக்கிறாரு சக்திவேல்.